வணக்கம், Tamil Vinotham creators. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வேட்டி சட்டையோட பிஎன்ஜி பேண்ட்டு மற்றும் வேட்டி சட்டை அந்த மாதிரி இருக்கக்கூடியதை பிஎஸ்டியோட பார்க்க போகிறோம். இந்த ஃபைல் ஆல்ரெடி எல்லாமே மேக் பண்ணி தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்று ஒன்றாவே ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். இதுதான் ஃபைலு, இதுதான் ஃபைலு, பார்த்துக்கோங்க. இந்த ஃபைலில் தான் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். எல்லாமே தெளிவான ஃபைல் தான், இல்லை சிட்டியாக தான் இருக்கும். நம்ம இது ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. இது ஒரு ஃபைலாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு சிலது இல்லாதான் இதில் சேர்த்துருக்கோம். இந்த ஃபைலோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்காக இருக்காது, நம்மளோட வெப்சைட் லிங்க் இருக்கும். வெப்சைட்டில் போயிட்டு இந்த ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எம்பி வந்து அதிகமாகலாம் இருக்காது, சும்மா ஒரு ஐம்பது அறுபது எம்பிக்குள்ளே தான் இருக்கும். இந்த ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். பேஜ் வந்து எந்த பேஜ் அப்படிங்கிறத வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கான பேஜை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு போய் அந்த பேஜை நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோடுக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போயிடும். ப்ளஸ்ஸு பாஸ்வேர்டு வந்து வீடியோவில் இடையிலே இருக்குது. தனித்தனியாலாம் கொடுக்கல, ஒரே ஃபைலோடு பாஸ்வேர்டுனே கொடுத்து அந்த ஒரு ஃபைலை நான் கொடுத்துருக்கேன். வேண்டவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபைலுமே அதில் தெளிவான ஒரு ஃபைல் தான், எதுவுமே கிளாரிட்டியும் குறைஞ்சலாக இருக்காது. நம்ம அதை பார்த்து பார்த்து தான் எல்லாத்துலேயும் மேக் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தெளிவாகவும் நல்லா.
வேண்டியவங்க இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.